நாட்டு தேனீ வந்து இதில் பில்டரில் கட்டியிருக்குங்க. அது அப்படியே துருப்பு வெயிட்டோடு கீழே கீழே உள்ள அடை உள்ள இருக்குது காட்டு உள்ள தேன் பெட்டி இருக்குது. அப்படியே கையை விட்டு இழுத்துக்குவாங்க. இந்த தூப்பில் செட்டை கலந்து கீழே ஓடுது. நல்லா வெயிட்டாக தான் இருக்குது, மேலே வர மாட்டேங்குது. இந்த அடை வச்சிருக்கு. எப்படி இன்னொரு இதை பிடிச்சிக்கோங்க. அழகாக குயின் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு குச்சி வச்சு வச்சிட்டோம்னா அடுத்த வாரம் வந்து பெட்டிக்கு மாற்றிக்கலாம். பெட்டி கொண்டு வந்தோம்னா ஒரு பெட்டி வச்சுட்டோம்னா இது பார்த்தீங்கன்னா நல்லா புது அடை நல்லா இருக்குது, கட்டிருக்கு. தேன் இருக்குது, மேலே தேன் வச்சுருக்குது. இதில் தேன் இருக்குது. இது அப்படியே அடுக்கி விட்டோம்னா எதை பிடிக்கும் அது இருக்குது. அப்படியே அடுக்கி விட்டோம்னா அடுத்த டைம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே விட்டுக்கலாம்.
ஸ்டாப் பண்ணிட்டு.
அப்படியே மேலே மூடி விட்டுருந்தோம். இந்த மேலே மூடியில் துருப்பில் அப்படியே வெயிட்டு கரண்டு கீழே போயிடுதுங்க. இப்போ வந்து பெட்டி நம்ம கைக்குங்க. அடுத்த டைம் வரும்போது நம்ம பெட்டி கொண்டு வந்து பெட்டிக்கு பிடிச்சிக்கலாம். ஓகே, கட் பண்ணி அது இடம்.